Hi, welcome to Kavidash cooking channel. இன்றைக்கி ரெண்டு கிலோ அளவுக்கு மட்டன் பிரியாணி அடி பிடிக்காமல் நல்லா உதிரியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு பிரியாணி செய்கிற பெரிய குண்டா எடுத்துக்கோங்க. ரெண்டு கிலோ அளவு நான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி ஆயில் இன்றைக்கி நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது வெ வெங்காயமும் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வந்து ஒரு மீடியம் சைஸில் அஞ்சு வெங்காயம் அளவு அந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். பிரியாணி ஸ்பைசஸும் சேர்த்து வதக்கிக்கோங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகா ஃப்ளேவருக்காக கீராமல் அப்படியே போட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கும் வதங்கும் போது நீங்கள் கொஞ்சமாக சால்ட்டு போட்டு வதக்கிக்கோங்க வதக்கிக்கோங்க. சீக்கிரமாக அது வதங்கி வரும். இந்த அளவுக்கு அது கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அப்போ தான் வந்து பிரியாணி நல்லா டேஸ்ட்டு வரும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி அப்படியே தூவி விட்டு நல்லா கிளறி விடுங்க. அதோடைய பச்சை வாசனை போகட்டும். இது கூடவே chilli powder, Kashmiri chilli powder ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போவே எண்ணெயோடய நீங்கள் சேர்க்கும் போது நல்லா கலர் கொடுக்கும். பிரியாணி நல்லா கலராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டு வரும். அதனால அது எண்ணெயிலே ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இது தவிர்த்து வேறு எந்த மசாலாவும் நான் ஆட் பண்ண மாட்டேன். இது கூடவே வந்து இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நான் ஆட் பண்ணுறேன். நூறு கிராம் அளவுக்கு இஞ்சி பூண்டு இருக்கும், அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். போட்டு நல்லா வதக்கிக்கலாம், பச்சை வாசனை போகட்டும். இப்போது இது கூட த வெட்டி வச்ச வே தக்காளி தக்காளி வந்து ஒரு அஞ்சு தக்காளி பழம், மீடியம் சைஸ் தக்காளி பழம் தான் எடுத்துக்கிறேன். வெங்காயமும் அஞ்சு வெங்காயம் தான், தக்காளியும் அஞ்சு தக்காளி தான் போடுறேன். ஈக்குவல் ரேஷியோஸ் போட்டால் தான் ரொம்ப டேஸ்ட் வரும். அதனால் நீங்கள் வெங்காயம் வேணால் ஜாஸ்தி பண்ணிக்கலாம், ஆனால் தக்காளி பழம் கம்மியாக தான் போடணும், அப்போ தான் டேஸ்ட்டு வரும். இது கூட ஒரு கப் அளவுக்கு தயிர், கெட்டியான தயிர் ஆட் பண்ணியிருக்கிறேன். இது ஒரு நூறு கிராம் இருக்கும். இதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போது உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதை ஆட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். போட்டு நல்லா கிண்டி விடுங்க. இப்போது இது கூடவே வந்து நான் ஒன்றரை கிலோ அளவுக்கு மட்டன் வாங்கி கழுவி குக்கரில் போட்டு எட்டு விசில் போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். இதை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இந்த தண்ணி வேஸ்ட் பண்ண வேணாம், இந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். குக்கரில் போட்டு இது வே வேக வச்சதுனால ரொம்ப நேரம் இதை கொதிக்க வைக்கணும் அவசியம் கிடையாது பிரியாணியை. இப்போ நல்லா கிண்டி விடுங்க. மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும் கறி.
இந்த அளவுக்கு நல்லா கிண்டி விட்ட பிறகு இதுவும் கூட தண்ணியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் எந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணுவேன்னா ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் வந்து தண்ணி ஆட் பண்ணுவேன். அந்த ரேஷியோவில் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே ஒரு ஒரு லெமன் ஆட் பண்ணிக்கலாம். பிழிஞ்சு விட்டுக்கலாம். கொட்டையெல்லாம் நீக்கிட்டு பிழிஞ்சு விடுங்க. புளிப்பு சுவை இருக்கும்போது நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு இதை மூடி போட்டு மூடி விடுங்க. ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விட்ட பிறகு சுற்றி நல்லா ஃபியூம்ஸ் வரும் இல்லையா, அந்த டைமில் திறந்து பாருங்கள். திறந்து பார்த்து நல்லா கிண்டி விடுங்க. இப்போது உப்பு பதமும் நல்லா பார்த்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த ப இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கலாம். ஏன்னா கூட குறைவு இருந்துச்சுனாக்கா இப்போவே நம்ம ஆட் பண்ணி சரி செஞ்சுக்கலாம். ஒருவேளை நம்ம அரிசிலாம் போட்ட பிறகு சரி பண்ண முடியாது. எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது, அதனால் நான் அரிசியை ஆட் பண்ணிக்கிறேன். அரிசியை போட்டு ரொம்ப நல்லா கிண்டக்கூடாது, சும்மா அடையாள லைட்டாக தான் கிண்டி விடணும். அரிசி உடையாத அளவுக்கு கிண்டி விட்டாலே போதுமானது. இப்போ கிண்டி விட்ட பிறகு மூடி போட்டு மூடி விடுங்க. ஹை ஃப்ளேம்லேயே நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்த பிறகு நல்லா சுற்றி நல்லா ஆவி வரும்போது சிம்மு வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ஆவி வருது இல்லை, இந்த டைமில் திறந்து பார்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கிண்டணும், அதுக்காக ரொம்ப கிண்டக்கூடாது, லைட்டாக கிண்டணும். கிண்டி முடித்த பிறகு இதை இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அரிசியும் தண்ணியும் ஈக்குவல் ஆகிடுச்சு. எல்லா தண்ணியுமே அரிசி குடிச்சிடுச்சு, இழுத்துக்கிச்சு இல்லையா. இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா தூவி விடுங்க. தூவி விட்டுட்டு மேலே ஒரு தட்டு போட்டு தம் பண்ண வைக்கலாம். உங்கள் கேஸ் ஸ்டவ்லேயே ரொம்ப சின்ன சிம்மா சிம்மாக இருக்கும் இல்லையா, பர்னர் இருக்கும் இல்லையா, அதில் நீங்கள் அதில் வச்சு நீங்கள் தம் போடுங்க. இது கூட ஒரு வெயிட்டு தண்ணியோ இல்லை உரலோ சேர்த்து மேலே வச்சு தம் போடுங்க. ரொம்ப சிம்மு ரொம்ப கம்மியான சிம்மில் வச்சு பதினஞ்சு நிமிஷம் தம்மில் வைங்க. தம்மில் வச்சுட்ட பிறகு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள், சூப்பராக ரெடியாக இருக்கும். இந்த மாதிரி இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரியாணி எப்பயுமே அடி பிடிக்கவே பிடிக்காது. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப உதிரியாக சூப்பராக வந்திருக்கும். குழை தண்ணி குழையவும் செய்யாது, தண்ணி அதிகரிக்கவும் செய்யாது. அப்படியே பார்க்க உதிரி உதிரியாக ரொம்பவே டேஸ்ட்டாக அழகாக சூப்பராக வந்திருக்கும். பார்க்கவே ஆசையாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு உதிரியாக வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப தெரிஞ்சிங்கன்னா திரும்ப திரும்பவும் உங்கள் வீட்டில் செய்ய சொல்லி கேட்டுகிட்டே இருப்பாங்க.